இந்த பிரபா உணவகம் ஹரோ நகரத்திலே திறந்தது மிகவும் மகிழ்ச்சிக்குரியதாக இருக்கின்றது. ஸ்டார்டரே இப்படியாக இருந்தால் நமது மெயின் மீல் எப்படி இருக்கும் என்பதுதான் ஒரு கேள்விக்குறியாக இருக்கின்றது. வா, டிலீஷியஸ். இலங்கை மண்ணிலே எப்படி ஒரு நெத்தலியை பொரித்து கொடுப்பார்களோ அதே போல நமது ஹரோ மண்ணிலே நம் தமிழ் உறவுகளுக்காக இந்த உணவகம் திறந்து இப்படியான நமது தமிழ் மண்ணின் வாடையோடு இந்த உணவை கொடுத்து கொண்டிருக்கின்றார்கள். அவர்களுக்கு எனது பாராட்டுகள்.
பிரபா உணவகம் இருநூற்று அறுபத்தி ரெண்டு Northolt Road, South Harrow. Phone O two O eight four double eight one four nine one. Emthamizh உறவுகளே வணக்கம். இப்பொழுது இலக்கியம் தொடர்பாக ஓர் உரையாடல். ஈழத்தில் புகழ் பூத்த எழுத்தாளர் எஸ் அகஸ்தியர் அவர்கள் பற்றி நாங்கள் பேசப்போகின்றோம். அவருடைய நூல் பிரிட்டன் நாட்டிலே வெளிவர இருக்கின்றது. இதிலே ஒரு சிறப்பு என்னவென்றால், எழுத்துலகில் இருப்பவர்களின் வாரிசுகள் அந்த துறையை தொடர்கின்றார்களா என்றால் மிக மிக அருமையாகவே இருக்கின்றது. ஆனால் அந்த பாக்கியம் எங்கள் புகழ்பூத்த எழுத்தாளர் எஸ் அகஸ்தியர் அவர்களுக்கு கிடைத்திருக்கிறது. அகஸ்தியர் அவர்களுடைய புதல்வி நவஜோதி யோகரட்னம் அவர்கள் அகஸ்தியர் அவர்களின் வழியில் எழுத்துலகில் தன்னுடைய பயணத்தை மேற்கொண்டு வருகின்றார். அவரைத்தான் இப்பொழுது நாங்கள் சந்திக்கப் போகின்றோம். வணக்கம் நவஜோதி யோகரட்னம் அவர்களே.
வணக்கம் S.K.Rajan அவர்களே, வணக்கம்.
தங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. அகஸ்தியர் ஐயா பற்றி நாங்கள் அவ்வப்பொழுது உரையாடினாலும் கூட அவரது புதல்வியோடு அவரது விடயம் தொடர்பாக பேசுகின்ற ஒரு வாய்ப்பு மீண்டும் கிடைத்திருப்பது மனதுக்கு மகிழ்வு தருகின்றது. அகஸ்தியர் அவர்களின் சுவடுகள் பிரிட்டன் நாட்டில் வெளிவரப்போகின்றது லண்டனில். இந்த வெளியீடு எட்டாம் தேதி நடத்தப்பட இருக்கின்றது. அதனை நீங்கள் மேற்கொள்கின்றீர்கள். அது மாத்திரமல்ல, பூப்பும் பறிப்பும் என்று நீங்களும் எழுதியிருக்கின்றீர்கள். ஆகவே உங்களுடைய நூல், இரண்டு நூல்களும் ஒரே நேரத்தில் வெளியிடப்படுகிறது. இப்பொழுது எஸ் அகஸ்தியர் தங்களுடைய தந்தையார் அவருடைய சுவடுகள் தொடர்பாக நீங்கள் தரக்கூடிய தகவல்கள்.
உண்மையாக சுவடுகள் ஒரு நீண்டகால பிரவசத்தை அண்மித்து இருக்கின்றது என்றுதான் கூற வேண்டும். சுவடுகள் உங்களுக்கு தெரியும், Paris இல் வெளிவந்த தாயகம் என்ற பத்திரிகையில் அது வெளியாகி அது பல இரண்டாவது அத்தியாயத்தோடே பல அச்சுறுத்தல்கள் காரணமாக அது நிறுத்தப்பட்டதும் நீங்கள் அறிந்திருப்பீர்கள் என்று நான் நம்புகின்றேன். அந்த வேளையில் அங்கு பணியாற்றிய உதயகுமார் அவர்களை இப்பொழுது நான் நன்றியோடு நினைவு கூறுகின்றேன். அவர் ஏன் அது நிறுத்தப்பட்டது, அந்த அச்சுறுத்தலுக்கான காரணங்கள் எல்லாத்தையுமே மிக தெளிவாக மிக துல்லியமாக அவர் நினைவு கூர்ந்திருக்கின்றார். ஆனபடியால் அந்த நூல், அந்த சுவடுகள் என்ற நாவலை வந்து அது வந்து ஒரு நீண்ட காலம் இப்போது எனது தந்தை மறைந்து உங்களுக்கு தெரியும் இருபத்தி ஒன்பது வருடங்களை தாண்டி விட்ட பிறகுதான் அது நூலுருவம் பெறுகின்றது. அது முக்கியமாக எனது தாயார் நவமணி அவர்களுக்கு மிக மிக சந்தோஷமாக இருக்கும். அவரை முன்னிட்டு தான் இவ்வளவு அவசரமாக நான் இதனை செய்திருந்தேன். இது ஏன் பிந்தி வந்தது என்பதற்கு எனக்கு சரியான காரணம் கூற தெரியவில்லை. இருந்தாலும் இப்பொழுது வந்ததின் பின்பு உண்மையாக எனக்கு மிக மிக மகிழ்ச்சியாக இருக்கிறது. எனது தாயாருக்கு இதை நான் அர்ப்பணிப்பதில் மிகவும் மகிழ்ச்சி கொள்கின்றேன். அவர் மிகவும் பெருமைப்படுவார் என்று நம்புகின்றேன். இந்த நாவல் வந்து எதை குறிக்கிறது என்று உங்களுக்கும் ஆவலாக இருக்கும் நான் நினைக்கின்றேன். ஈழத்தின் விடுதலை போராட்டத்தில் ஆரம்ப காலத்தில் அது அது பற்றிய ஒரு இலக்கிய பதிவாகத்தான் இதை பார்க்க முடிகின்றது. ஏனென்றால் நான் இரண்டு தடவைகள் இதனை நான் டைப் அச்சிட வேண்டியிருந்தது, அதாவது அச்சு பதிவு டைப் பண்ண வேண்டியிருந்தது. ஆரம்ப காலம் பற்றிய அந்த பாத்திரங்கள், அந்த அவலங்கள், இந்த இராணுவம் வந்து சுற்றி வளைப்பு முதலான ஆஹ் அந்த அதை எல்லாத்தையும் அவர் தரிசித்தவர். அந்த தனது சொந்த அனுபவத்தில் தரிசித்த அந்த விடயங்களைத்தான் உண்மையாக இதில் அதில் பதிவு செய்திருக்கின்றார். மிகவும் ஒரு அருமையான நாவல். இப்பொழுது பார்க்கும் பொழுது இதுதான் முதல் வந்திருக்க வேண்டும் அன்றைய காலகட்டத்தில் என்று எனக்கு தோன்றியது. அதாவது உங்களுக்கு எல்லோருக்கும் தெரியும், இராணுவ வன்முறையால் தமிழ் மக்கள் பாதிக்கப்பட்ட அந்த அவலத்தை வந்து அவர் அவருடைய நெஞ்சை எப்பொழுதுமே மிகவும் வருத்தியதை நாங்கள் அறிந்து அறிந்திருக்கிறோம். அதாவது இலக்கிய வட்டத்தில் கூட. அந்த விதத்தில் இந்த நூலை வந்து உண்மையாக எனக்கு எழுத்து பிரதியாக இருந்ததை அச்சுருவத்தில் கொண்டு வருவதற்கு பல எழுத்து எழுத்து பிழைகள் அதுகள் எல்லாத்தையும் பார்த்து எனக்கு உதவி செய்தவர் உங்களுக்கு தெரியும், லண்டனில் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற விமர்சகர் மூலா நித்யானந்தன் அவர்களுக்கு நான் முதற்கண் எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். அதனை விட இதில் இதை அச்சு கொண்டு வருவதற்கு ஆஸ்திரேலியாவில் வாழ்கின்ற எனது தந்தையின் நெருங்கிய நண்பரான எழுத்தாளர் முருகபோதி அவர்களும் மிக ஆவலாக இதனை அச்சேறுவதற்கு மிகவும் உதவி புரிந்திருந்தார் என்பதை இந்த வேளையில நான் நன்றியோடு நினைவு கூறுகின்றேன். அதைவிட இது வந்து ஜீவமணி பதிப்பகத்தால் தான் வெளியிடப்பட்டது. அதாவது பரணிதரன் அவர்கள்தான் இதனை இதன் வெளியிட்டிருந்தார். அவருக்கும் இந்த வேளை நன்றி கூறுகின்றேன். இதில் இது இப்பொழுது நீங்கள் கூறியது போன்று எட்டாம் தேதி ஜூன் மாதம் இங்கு ஐயப்பன் அந்த மண்டபத்தில் இடம்பெற இருக்கின்றது. இதில் வந்து சுசீந்திரன் என்று கூறப்படுகின்றவர் அவர் Germany யில இருந்து இதற்காக வேண்டி வருகை தர இருக்கின்றார். அவரை நான் இப்பொழுது நன்றியோடு விரு நினைவு கூறுகின்றேன். ஏனென்றால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஓராம் ஆண்டு எனது தந்தை இருந்த காலத்தில் அங்கு வந்து ஒரு இலக்கிய Germany யில வந்து அவர்கள் ஒரு பேர்லின் பேர்லின் என்ற இடத்துல வந்து நடைபெற்ற இலக்கிய இலக்கிய விழாவில் அங்கு எனது தந்தை அகஸ்தியரின் இலக்கிய பணி குறித்து அகஸ்தியர் ஆய்வரங்கம் ஒன்றை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்னு ஓராம் ஆண்டு நடைபெற்ற பொழுது அதனை அதில் இடம்பெற்றது சுசீந்திரன், மூன நித்யானந்தன், ராஜேஷ் பாலா போன்றவர்கள் எல்லோரும் அதில் பேசியிருந்தார்கள். ஆனால் இந்த எட்டாம் தேதி நடக்க இருக்கும் இதே விழாவில் இவர்கள் மூவரும் ஒருங்கிணைந்து அதில் பங்கேற்ற இருக்கிறது என்று சொல்லும் பொழுது ஒரு உண்மையில் வியப்பாகவும் இருக்கிறது. அது வந்து எனது எனது தந்தைக்கு ஒரு பெரிய ஒரு மகிழ்வாகவும் இருக்கும் என்றுதான் நான் நினைக்கின்றேன். அந்த விதத்தில் இந்த நூல் வெளிவருவது எல்லோருக்கும் இது ஒரு முக்கியமான ஒரு பதிவாக என்னால் எண்ண தோன்றுகிறது என்பதை உங்களுக்கு தெரிவிக்க விரும்புகின்றேன். அதனை விட இந்த வேளையில் முல்லை அமுதன் உங்களுக்கு தெரியும், அவரும் அகஸ்தியர் சிறப்பு மேலரை ஒன்றை இங்கே வெளியிட இருக்கின்றார் அந்த தினத்தை முன்னிட்டு. அதுவும் எனக்கு நான் நினைக்கின்றேன் என்னுடைய தந்தையின் அந்த இலக்கியத்தின் ஆர்வத்தினால் தான் அவர்கள் தானாக முன்வந்து அதனை செய்வது நமக்கு பெருமையும் ஒரு மகிழ்ச்சியும் தருகின்ற விடயம். அதற்கும் நான் நன்றி கூற விரும்புகின்றேன். ஆஹ் அதே வேளையில ஆனந்தராணி பாலேந்திரா அவர்களும் எஸ் ஆர் எஸ் வானொலியில் தான் என்னுடைய தந்தையின் கதையை ஒன்றை வாசித்து அவரை சந்தோஷப்படுத்த வேண்டும் என்று சொல்லி அவருடைய கதையையும் வேண்டி அவர் வாசிக்க இருக்கின்றார் என்பதையும் இந்த வேளையில் நினைவு கூற விரும்புகின்றேன். இது என்னுடைய தந்தை குறித்த ஒரு பதிவை நான் இங்கு பதிய விரும்புகின்றேன். அதனை விட நீங்கள் கூறியது போன்று என்னுடைய சிறுகதை பூப்பும் பறிப்பும் என்ற ஒரு சிறுகதையை அந்த வேளையில அவர் என்னுடைய தந்தைக்கு மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கும், இப்படி தன்னுடைய இலக்கியத்தை முன்னெடுத்து கொண்டு வருபவர் ஒருவர் என்று நான் நினைக்கின்றேன். அந்த விதத்தில் முன்பு நான் உங்களுக்கு தெரியும், நான் வந்து கவிதையோடு தான் கொஞ்சம் எழுதி கொண்டு இருந்த நான் என்னுடைய கவிதையினால் தான் வெளிப்படுத்தி கொண்டு எனக்கு மட்டும் உதிக்கும் சூரியன் என்ற ஒரு கவிதை தொகுப்பை இரண்டாம் இரண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு நான் அதனை வெளியிட்டிருந்தேன். அதன் பிறகு உம் இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு மகரந்த சிதறல் என்று நான் இப்பொழுதும் தொடர்ந்து நான் அதை பயணித்துக் கொண்டிருக்கின்றேன் அந்த மகரந்த சிதறல் என்ற நிகழ்ச்சியை. அதிலிருந்து தேர்வு செய்து ஒரு முப்பத்தி மூன்று பெண் ஆளுமைகள் குறித்து அதில் நான் பதிவு செய்திருந்தேன். அந்த மகரந்த சிதறல் நூலுக்கு கூட எனக்கு இலங்கையில் இரா உதயணன் விருது கிடைக்கப்பெற்றது என்பதும் ஒரு மகிழ்ச்சியான செய்தியை உங்களுக்கு அறிய தர விரும்புகின்றேன். நன்றி. அதோடு இப்பொழுது இந்த பூப்பும் பறிப்பும் என்ற சிறுகதை நான் எப்படி எழுதத் தொடங்கினேன் என்றது ஒரு ஆச்சரியமாக இருக்கும். அதற்கு எனக்கு உற்சாகம் தந்தவர் எமது மூத்த எழுத்தாளர் தெளிவத்தை ஜோசப் அவர்கள். உங்களுக்கு தெரியும், இரண்டாயிரத்தி மூன்றாம் ஆண்டு அவர் லண்டனுக்கு வந்த வேளை அவர் எங்களுடைய வீட்டில் ஒரு நாள் எனது தந்தையின் நூல்களை கொண்டு வந்து தந்து உங்களுக்கு ஒரு பரிசு தந்திருக்கின்றேன்னு சொல்லி தந்த பொழுது மிக மகிழ்வாயிருக்கு. அதை ஒரு பாக்கியமாக கருதுகின்றேன். அவர்தான் அங்கு சம்பாசிக்கும் பொழுது நீங்கள் உம் கவிதைகளை விட சிறுகதைக்குள் போனால் உங்களுடைய அப்பா மாதிரி நீங்களும் எழுதலாம் என்று உம் ஒரு ஐடியா, ஒரு யோசனை தந்திருந்தார். நான் அதனை வைத்து கொண்டு ஓ அதனை நான் எழுதி பார்ப்போம் என்று சொல்லி எழுதி நான் பத்திரிகைகளுக்கு அனுப்பும் பொழுது நான் நினைக்கின்றேன் அது உம் சரியாக இருந்திருக்க வேண்டும். ஆஹ் வீரகேசரி, தினகரன், நவமணி போன்ற பத்திரிகைகளில் எல்லாம் வெளிவந்தது. அதை விட ஞானம் பத்திரிகையிலும் பல சிறுகதைகள் வெளிவந்து எனக்கு பரிசுகள் கிடைத்ததையும் கூற விரும்புகின்றேன். அப்படி அதன் பிறகு அதனை நான் நாற்பது சிறுகதைகளுக்கு கிட்ட எழுதியிருந்தாலும் இதில் ஒரு இருபத்தி ரெண்டு சிறுகதைகளை தொகுத்து ஒரு வெளியீடு எல்லாம் என்று சொல்லி எனக்கு உம் யோசனை தந்தவர் மூனா நித்யானந்தன் அவர்கள். அவர்களுக்கும் நான் இந்த வேளையில் நான் நன்றி கூற விரும்புகின்றேன். அஹ் அத்தோடு இந்த நான் கூறியது போன்று தெளிவத்த ஜோசப் அவர்கள் தான் இதற்கு எனக்கு என்னுடைய நூலுக்கும் முன்னுரை வழங்கி இருக்கின்றார்.
எழுத்தாளர் அகஸ்தியர் என்று சொல்லுகின்ற பொழுதே அவரோடு நாங்கள் சேர்ந்து பழகிய அந்த காலங்கள், அவருடைய ஓரளவு முதுமை காலத்தில் தான் அவரோடு மிக நெருக்கமாக பழகக்கூடிய சந்தர்ப்பம் எங்களுக்கு ஏற்பட்டது. காரணம், அவர் Paris மாநகரத்திலே வாழ்ந்தது.
அப்பொழுதெல்லாம் அங்கே நடைபெறுகின்ற எல்லா இலக்கிய விழாக்களுக்கும் அவர் முதல் ஆளாக வந்திருப்பார். அந்த நேரத்தை மதிக்கின்ற தன்மை என்பது அவரிடத்தில் காணக்கூடியதாக இருந்தது. எந்த இலக்கிய நிகழ்வாக இருந்தாலும் அங்கே குறிப்பிட்ட நேரத்திற்கு அகஸ்தியர் ஐயா அவர்களை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கும். அங்கே விழா தொடங்குவதற்கு முன்னர் எங்களுடைய சம்பாசனைகள் நடக்கும். பல விடயங்கள் இலக்கியம் தொடர்பாக, இலக்கிய கர்த்தாக்கள் தொடர்பாக, இதற்குள் ஒவ்வொருவரும் தங்களுக்கு தங்களுக்கு என்று சில இலட்சியங்களையும் வைத்திருந்தார்கள். அந்த இலட்சியங்களில் இருந்து விலகிச் சென்றவர்கள் ஏன் விலகிச் சென்றார்கள், எதற்காக அவர்கள் அப்படி நடந்து கொண்டார்கள் என்பது போன்ற பல்வேறு விடயங்களை ஒரே நேரத்தில் எங்களுக்கு எடுத்து கூறுகின்ற ஒருவராக அகஸ்தியர் ஐயா விளங்கினார். அவரோடு எத்தனை மணி நேரமும் நாங்கள் பேசிக்கொண்டிருக்கலாம். நல்ல ஒரு கலா ரசிகனும் கூட. அவர் மிருதங்கம் இசைப்பதில் வித்தகன் என்பதை அவரோடு பேசுகின்ற பொழுதுதான் நாங்கள் அறிந்து கொண்டோம். இசை பற்றி பேசுவார், சாதாரண விடயங்கள் பற்றி பேசுவார். இலக்கியம் என்று வருகின்ற பொழுது அதிலே அவருக்கென்று ஒரு தனித்துவம் இருந்ததை அவருடைய பேச்சுக்கள் ஊடாக நாங்கள் அறிந்திருக்கின்றோம். ஆகவே இப்பொழுது அகஸ்தியர் ஐயா என்று நாங்கள் பேசுகின்ற பொழுது அவரோடு சேர்ந்து நாங்கள் நடந்து திரிந்தமை, அவரோடு சேர்ந்து நாங்கள் பேசிக்கொண்டிருந்தவை, குறிப்பாக தமிழன் பத்திரிகை காரியாலயத்திற்கு அவர் ஒவ்வொரு வாரமும் வருகை தருவார். ஒவ்வொரு வாரமும் என்றால் ஒரு முறை அல்ல, இரண்டு மூன்று தடவைகள் அங்கே வருகை தருவார். அவருடைய ஒரு படைப்பு தமிழன் பத்திரிகையில் தொடர்ச்சியாக வெளிவந்து கொண்டிருந்தது. அந்த எழுத்து பிரதியை கொண்டு வந்து சமர்ப்பிப்பதற்காக ஒரு முறை வருகை தரும் அவர் அந்த எழுத்து பிரதி தட்டச்சு செய்ததன் பின்னர் அதனை சரிபார்ப்பதற்கு, ப்ரூஃப் பார்ப்பதற்கு அவரே வருகை தருவார். அவர் வந்து அங்கே இக்கண்ணா இச்சன்னா, அதிலே கொம எங்கே வர வேண்டும், எங்கே நிறுத்த புள்ளி இருக்க வேண்டும், எங்கே கேள்விக்குறி வர வேண்டும் என்பதையெல்லாம் மிக ஆறுதலாக, மிக அவதானமாக, மிகவும் கவனத்தோடு அந்த பணியை அவர் செய்வதை நேரில் பார்க்கின்ற வாய்ப்பு எங்களுக்கு கிடைத்தது. ஆகவே இந்த இலக்கிய துறையை எவ்வாறு அவர் நேசித்தார், அந்த இலக்கிய துறையில் அவர் எவ்வாறு பயணித்தார் என்பதை நாம் நேரில் பார்த்த சாட்சிகளாக இருக்கின்றோம். அவர் கூறிய சில வரிகளை நான் கலந்து கொள்கின்ற விழாக்களில் கூறுவது வழக்கம். ஆகவே அதனை அந்த விழாவில் கலந்து கொள்கின்ற சந்தர்ப்பத்திலே கூறுவது பொருத்தமாக இருக்கும் என்று நம்புகின்றோம். இந்த விழாவில் எங்களுடைய மக்கள் இலக்கியத்தை நேசிப்பவர்கள் மாத்திரமல்ல, வாசிக்கும் பழக்கம் உடையவர்களும் வருகை தர வேண்டும். அகஸ்தியர் ஐயா அவர்களுடைய இந்த சுவடுகள் நூலை உங்கள் கைகளில் நீங்கள் எடுத்துக்கொள்வதன் மூலம் ஒரு வரலாற்றை படிக்கின்ற வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்கும் என்று நம்புகின்றோம். நிறைவாக நவஜோதி யோகரட்னம் அவர்களே, நீங்கள் கூற விரும்புவது என்ன?
ஆமாம், இதில் முக்கியமான விடயம் ஒன்றை நான் கூற தவறிவிட்டேன். ஏனென்றால் இந்த நூல்களுக்கு அட்டை படம் வரைந்தவர் எனது மகன் அகஸ்டி, சிம்பா என்று நாங்கள் அன்பாக அழைப்போம், அவர்தான் வரைந்தார். எனது தந்தையின் சுவடுகள் நூலுக்கும் முதல் ஒரு அட்டைப்படத்தை வரைந்திருந்தார். ஆனால் அவர்கள், உங்களுக்கு தெரியும், தற்பொழுது இராணுவத்தினரை நாங்கள் கொஞ்சம் அதில் சித்திர சித்திரமாக வரைந்தால் அது அவர்கள் ஏற்க மாட்டார்கள் என்ற ஒரு இதன் ஒரு அதன் பிரகாரம் இரண்டாவது தடையாக தடவையாக அதனை வரைந்திருந்தார். உண்மையாக அற்புதம். என்னுடைய பூப்பும் பறிப்பும் நூலுக்கும் எனது மகன்தான் என கூறிய அதுக்கும் அந்த அட்டைப்படத்தை வரைத்தை வரை வரைந்திருந்தார். அது எங்களுக்கு மிகவும் சந்தோஷம். நீங்கள் கூறியது போன்று எனது தந்தையும் ஒரு முறையாக மிருதங்கத்தை கற்று அதனை கொண்டு சென்றவர் என்பதை உங்களுக்கும் தெரியும். கலையை ரசிப்பவர். அதை அதே போன்று எனது மகனும் மிருதங்க கலையை கற்று அவருடைய தொட அந்த தொடர்பிலேயே இருக்கின்றார் என்பதை மகிழ்ச்சியாக செய் கூற விரும்புகின்றேன். என்னுடைய மூத்த மகன் அவர் இப்பொழுது பீஜிங்கில் இருக்கிறார். அவரும் இந்த எழுத்து துறையில் வாசிப்பு துறையில் மிகவும் ஒரு வித்தியாசமாக எங்களை முன்னேற்றுகின்றவர் என்பதையும் இந்த வேளையில நன்றியோடு அவர்களை நினைத்து உங்களுக்கும் நன்றி கூறி இதை செவிமடுத்த அனைவருக்கும் நன்றி கூறி நீங்கள் இந்த எட்டாம் தேதி இடம்பெறும் இவரது சுவடுகள் என்னுடைய பூப்பும் பறிப்பும் நூல்கள் அறிமுக விழாவுக்கு எல்லோரும் வருகை வந்து சிறப்பிக்குமாறு அன்போடு வேண்டி ராஜன் அவர்களுக்கும் மிகுந்த நன்றியை தெரிவித்து விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
இந்த சந்தர்ப்பத்தில் நிச்சயமாக நாங்கள் நினைவுபடுத்த வேண்டிய ஒருவர், அதாவது அகஸ்தியர் ஐயா அவர்கள் Paris மாநகரத்திலே வாழ்ந்து வந்த காலத்தில் அவருடைய கடைசி காலங்கள் என்றே சொல்லலாம். மிகவும் முதுமை அடைந்த நேரம், கொஞ்சம் அவரை உடல் உபாதைகள் வாட்டிய நேரம். அப்பொழுதும் கூட அவர் எழுதி கொண்டிருந்தார். அதுதான் மானிட தரிசனம். அதற்கு தமிழன் ஆசிரியர் எஸ் கே காசிலிங்கம் அவர்கள் மிகச் சிறந்த இடத்தை அங்கே வழங்கி அகஸ்தியர் ஐயா அவர்களுடைய படைப்பு வர வேண்டும் பத்திரிகையில் தொடர்ச்சியாக என்று அவர் விடுத்த வேண்டுகோளுக்கு அகஸ்தியர் ஐயா அவர்கள் செவிசாய்த்து அந்த மானிட தரிசனம் என்ற தொடரை தொடர்ச்சியாக தமிழன் பத்திரிகையில் அகஸ்தியர் ஐயா அவர்கள் எழுதி வந்தார். அதனையும் இந்த சந்தர்ப்பத்திலே நினைவுபடுத்திக் கொண்டு இன்றைய நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட உங்களுக்கு மிக்க நன்றி. விழா எட்டாம் தேதி லண்டன் மாநகரத்திலே மிக சிறப்பாக நடைபெற வேண்டும். அதற்கு எல்லோரும் வருகை தர வேண்டும் என்று நாமும் வேண்டுகோள் விடுத்து விடைபெற்றுக் கொள்கின்றோம். நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.
இந்த பிரபா உணவகம் ஹரோ நகரத்திலே திறந்தது மிகவும் மகிழ்ச்சிக்குரியதாக இருக்கின்றது. ஸ்டார்டரே இப்படியாக இருந்தால் நமது மெயின் மீல் எப்படி இருக்கும் என்பதுதான் ஒரு கேள்விக்குறியாக இருக்கின்றது. வா, Delicious. இலங்கை மண்ணிலே எப்படி ஒரு நெத்தலியை பொரித்து கொடுப்பார்களோ அதே போல நமது ஹரோ மண்ணிலே நம் தமிழ் உறவுகளுக்காக இந்த உணவகம் திறந்து இப்படியான நமது தமிழ் மண்ணின் வாடையோடு இந்த உணவை கொடுத்து கொண்டிருக்கின்றார்கள். அவர்களுக்கு எனது பாராட்டுகள்.
பிரபா உணவகம் இருநூற்று அறுபத்தி ரெண்டு Northolt Road, South Harrow. Phone O two O eight four double eight one four nine one.